இன்று வியாழக்கிழமை Motivational story. இந்த ஸ்டோரியை வந்து இந்த பார்க்கை பார்த்துட்டே நம்ம கேட்போமா? எப்போ பார்த்தாலும் என் முகத்தையே பார்க்க வேண்டாம்ல. இது எங்களோட பார்க், நியூ இயர்க்காக அழகு பண்ணி வச்சுருக்கோம். அப்படியே வேடிக்கை பார்த்துக்கிட்டே அந்த கதையை கேட்போம். இந்த கதையில் பிரணேஷ், விஜய் அப்படின்னு ரெண்டு நண்பர்கள். இரண்டு நண்பர்களும் சிறு வயதிலிருந்தே ரொம்ப ரொம்ப ஒற்றுமையாக வாழ்ந்திருக்காங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப உதவி செஞ்சுப்பாங்க. அதனால அவர்கள் இணை பிரிஞ்சதே இல்லை. இதில் விஜய் சின்ன வயசுலேயே தொழில் கற்றுக்கிட்டு அந்த தொழில் சார்ந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டான். பிரணேஷ் எதுவும் பண்ணுறது கிடையாது. விஜய் கூடயே இருப்பான். ரெண்டு பேரும் அவ்வளவா படிக்கலை. ஆனாலும் விஜய் தொழில் செய்ய ஆரம்பிச்சிட்டான். அங்கேருந்து கிராமத்துல இருந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஊருக்கு, டவுனுக்கு ரெண்டு பேரும் போனாங்க. அங்கே விஜய் வேலை தேடி அவன் கற்றுக்கிட்ட தொழில் சார்ந்த வேலைகளை செய்ய ஆரம்பித்தான். ஒரு வீடு வாடகைக்கு எடுத்தாங்க. ரெண்டு பேரும் அங்கே தங்கிக்கிட்டாங்க. விஜய் டெய்லி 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 வேலைக்கு போயிட்டு வந்தான். அப்படி வேலைக்கு போயிட்டு வரும்போது பிரணேஷ் அந்த ரூமில் சும்மாவே படுத்திருப்பான். அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஜாலியாக போய் ஊர் சுற்றிட்டு வருவான். இவனோட விஜயோட வருமானத்திலேயே பிரணேஷ் வாழ ஆரம்பித்தான். அப்படி இருந்துட்டு இருக்கும்போது கொஞ்ச நாள் ஆனதும் விஜய்க்கு தோணுது, அட என்னடா பிரணேஷ் எப்போ பார்த்தாலும் வேலைக்கு போகவே மாட்டேங்கிறான், நம்ம சம்பாதிக்கிறதுலேயே சாப்பிட்டுட்டு இருக்கான். ஆனால் அதை அவன்கிட்ட சொன்னான்னா அவன் வருத்தப்படுவான், கோச்சுப்பான், அப்புறம் இந்த வீட்டை விட்டு வெளியில போயிடுவான். என்ன பண்றது, அவன் ரொம்ப கஷ்டப்பட்டுருவானே, அவன் கஷ்டப்பட்டா எனக்கும் தாங்க முடியாதே அப்படின்னு சொல்லிட்டு அவன் எதுவுமே சொல்றதில்ல பிரணேஷ. அப்படியே ரெண்டு பேருக்கும் செலவு அதிகமாக இருக்கு. ட்ரெஸ்ஸு வாங்கணும், சாப்பாடு இருக்கு, வாடகை கொடுக்கணும், அப்புறம் வண்டி இருக்கு, வண்டிக்கு பெட்ரோல் போடணும். பிரணேஷுக்கு தனியாக ஒரு வண்டி இருக்கு, அவன் வேலைக்கே போகலைன்னாலும் வண்டி எடுத்துட்டு போய் ஊர் சுத்துறான், அதுக்கு பெட்ரோல் போடணும். விஜய் தான் வேலைக்கு போகிறதுக்காக வண்டி வச்சிருக்கான், அதுக்கு பெட்ரோல் போடணும். செலவு அதிகமாயிட்டே இருக்கு. அதனால விஜய் ரெண்டு ஷிஃப்ட் பார்க்க ஆரம்பிச்சான். ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டான். இருந்தாலும் தன் நண்பன் கிட்ட தன்னோட கஷ்டத்தை அவன் பகிர்ந்துக்கவே இல்லை. இப்படியான ஒரு சூழல்ல அவங்க கிராமத்துலேருந்து ஒரு தாத்தா வராரு, வயசான ஒரு தாத்தா. ஆ சரி, நம்ம ஊர் பசங்க தானே அங்கே தங்கியிருக்காங்க, ஒரு ரெண்டு நாள் வேலை இருக்கு, அவங்க கூட தங்கிட்டு நம்ம வேலையை முடிச்சுட்டு போயிடுவோம் ஏன்னா வெளியில் ரூம் எடுத்தால் செலவாகுமே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கூடயே அவன் தங்கிக்கிட்டான். இவங்க கூடயே தங்கிட்டு இருக்கு. அப்போது அந்த நேரத்தில் அவன் பார்க்குறான், விஜய் ரெண்டு ஷிஃப்ட் வேலை பார்க்குறதும் பிரணேஷ் வேலைக்கே போகாமல் இருக்கிறதையும் அவன் பார்க்குறான். அப்போது அவன் விஜய்கிட்ட பேசுகிறான், நீங்கள் ரெண்டு பேரும் சின்னதுலேருந்து ஒத்துமையாக இருந்திருக்கீங்க, நான் பார்த்துருக்கேன். ரெண்டு பேரும் இங்கே தங்கியிருக்கீங்கிறது கிராமத்தில் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் விஜய், நீ சம்பாரிச்சு பிரணேஷுக்கு கொடுக்குற ரொம்ப நல்ல விஷயம், ரொம்ப ஆரோக்கியமான ஒரு விஷயம். நண்பன்னா இப்படி தான் இருக்கணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செஞ்சுக்கணும். ஆனால் இது நல்ல பழக்கம் கிடையாது. பிரணேஷ் இன்னைக்கு எந்த வேலைக்கும் போகாம இங்கே இருக்கிறதுக்கு காரணம் நீ அவனுக்கு சம்பாரிச்சு கொடுக்கறது மட்டும்தான். அப்போ அவன் வேலைக்கு போகாம இருக்கிறதுல எவ்வளோ ஒரு பங்கு அவனுக்கு இருக்கோ, அவன் வேலைக்கு போகலை, பிரணேஷ் வேலைக்கு போகல, அது அவனுடைய தப்பு மட்டும் இல்லை, அது கொஞ்சோண்டு தான் அவன் மேலே தப்பு. அவன் வேலைக்கு போகாமல் இருக்கிறதுல அதிக தப்பு உன் மேலே தான் அப்படின்னு சொன்னதும் விஜய்க்கு அப்படியே பயங்கர ஷாக் ஆயிட்டு அவனுக்கு ஆத்திரமும் அழுகையும் வருது. நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு அவனுக்கு எல்லாம் செஞ்சிட்ருக்கோம், இந்த கிழவனார் என்னன்னா நம்ம மேலேயே தப்பு சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு அவனால் அதை தாங்கிக்கவே முடியலை. என்ன சொல்றீங்க நீங்க? நான் அவனை எப்படி காப்பாத்திட்டு இருக்கேன், அவன் கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் எதுவுமே சொல்றதில்ல. ரெண்டு ஷிஃப்ட் வேலைக்கு போறேன் நான், நிறைய நாள் நான் ரெண்டு ஷிஃப்ட் வேலைக்கு போறேன் எங்களை சமாளிக்கிறதுக்காக, செலவை சமாளிக்கிறதுக்காக அப்படின்னு சொல்லி அவன் சொல்றான். அப்போ அந்த தாத்தா சொல்றாரு, அதெல்லாம் சரிதான்ப்பா, ஆனா நீ அவனுக்கு எதுவும் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி நிறுத்திட்டேன்னா என்னால் உனக்கு வந்து ரூம் வாடகை தர முடியாது, சாப்பாட்டுக்கு செலவு பண்ண முடியாது, உன் வண்டிக்கு பெட்ரோல் போட முடியாது அப்படின்னு சொல்லிட்டா அவன் அவனோட வேலையை செய்ய ஆரம்பிச்சுப்பான். அப்படி அவன் அவனோட வேலையை செய்ய ஆரம்பிக்கும் போது அவன் வாழ்க்கை அவனுக்கு நல்ல ஒரு வளமான வாழ்க்கையா இருக்கும். ஆனா நீ உதவி செய்யற அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவனுக்கு நல்லதை செய்யல, அவனுக்கு தீமையை செஞ்சிட்டு இருக்க, இதை நீ புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. சரி, அப்ப நான் என்ன சொல்ல செய்யணும்? ஆஹ் நாளையிலேருந்து நீ இந்த வீட்டுக்கு வராத, நீ உன் வேலையை நீ பார்த்துக்கோ, நீ சம்பாதிச்சுக்கோ அப்படின்னு நான் அவன் சொல்லிட்டேன்னா அவன் வெளியில போய் சம்பாரிச்சுப்பானா? அதுதான் ரொம்ப நல்லதா? அதுதான் அவன் வாழ்க்கையை காப்பாத்துமா அப்படின்னு சொல்லி அவன் கேட்குறான். அதுக்கு அந்த தாத்தா சொல்றாரு, இல்லை, நம்மளுடைய வாயிலிருந்து பிறக்கக்கூடிய சொற்களுக்கு ரொம்ப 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 வலு அதிகம். அதனால நீ அப்படி சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. நீ என்ன சொல்லணும் அப்படின்னா, இப்போ வந்து வேலை கிடைக்கவே இல்லை, எங்கேயும் தேடி தேடி பார்த்தும் வேலை கிடைக்கல. அப்படி எப்போவாவது வேலை கிடைச்சாலும் பணம் ரொம்ப கம்மியாக தராங்க, வேலை ரொம்ப டிமாண்ட் ஆயிடுச்சு, அதனால வீட்டு வாடகை கொடுக்கவே முடியல, அவர் வீட்டை காலி பண்ண சொல்லி சொல்கிறாரு. அதுக்கப்புறம் நம்ம டெய்லி இனிமேல் மூணு வேளை சாப்பிட முடியாது, எங்கே போனாலும் நடந்து தான் போகணும், பெட்ரோலுக்கு காசு இல்லை, கையில் எந்த விதமான சேமிப்பும் இல்லை, என்ன செய்யறதுன்னு தெரியலடா பிரணேஷ் அப்படின்னு சொல்லி அவங்கிட்ட அன்பா பேசு. அன்பா பேசிட்டு ரெண்டு நாள் நீயும் சாப்பிடாம ஒரு வேளையோ ரெண்டு வேளையோ சாப்பிட்டு அவங்க கூடவே பட்னி கடை அவங்க கூடயே லீவ் போட்டு தங்கிரு, அப்போ என்ன நடக்குதுன்னு பாரு அப்படின்னு சொல்லி சொல்றார். ஆ நீ அவங்கிட்ட எந்த கோபமாவோ ஆத்திரமாவோ பேசிடாத, ஏன்னா உன்னுடைய கோபமும் ஆத்திரமும் அவங்கிட்ட எதிர்வினையை உருவாக்கிடும், உன்னுடைய அன்பு மட்டும்தான் அவனை நல்ல வழிப்படுத்தும் அப்படின்னு சொல்றார். அதனால இவனும் அதே மாதிரி அந்த தாத்தா சொன்ன மாதிரியே வீட்டில் இருந்துட்டு சாப்பிடாம அன்பா பேசுறான். அப்போ பிரணேஷ்க்கு ரொம்ப வருத்தமாயிடுது, ரொம்ப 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 வருத்தமாயிடுது. என்னடா இது, நம்ம சாப்பிடலனாலும் பரவாயில்ல, விஜய் சாப்பிடலையே, விஜய் சாப்பிடாம எப்படி இருக்க முடியும், விஜய் நடந்தே போறானே எங்க போனாலும், அவனுக்கு பெட்ரோலுக்கு கூட காசு இல்லையே அப்படின்னு ரொம்ப தவிச்சு போறான். அதுக்கப்புறம் அவனும் வேலை தேடி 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 பார்க்கறான், எங்கெல்லாம் வேலை கிடைக்குதோ அங்கெல்லாம் வேலை செய்யறான். அப்புறம் எல்லா பணத்தையும் சேர்த்து வைக்கிறான். பிரணேஷ் வந்து ரொம்ப கஷ்டப்படுறான். விஜய்க்கே கஷ்டமா இருக்கு, என்னடா பிரணேஷ் இப்படி காலையில நாலு மணிக்கு எழுந்துச்சு போறான், மதியானம் நைட்டு ஒரு மணிக்கு வரான், மதியானம் சரியா சாப்பிட மாட்டேங்கிறான், இப்படி ஆள் வேற இழைச்சு போயிட்டானேன்னு அவனுக்கு கஷ்டமா இருக்கு. இருந்தாலும் அந்த தாத்தா சொன்னதுக்காக அவன் அமைதியாவே இருக்கான். அப்போ பிரணேஷ் வந்து அவனுக்காக ஒரு சிறந்த வேலையை தேர்ந்தெடுத்தான். மாச சம்பளத்துக்கு பேசிட்டு அங்க வேலையில சேர்ந்துட்டான். அதன் பிறகு வேலைக்கு போய்கிட்டே பிற ஒரு பயிற்சியும் எடுத்துக்கிட்டான், தொழில் பயிற்சியும் எடுத்துக்கிறான். அப்புறம் இவங்கிட்ட வந்து சொல்றான், விஜய் கிட்ட வந்து சொல்றான், விஜய் நம்ம வேலை செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா பெரிய ஆளா நம்ம வர முடியாது, நிறைய சம்பாதிக்க முடியாது, நமக்கு நிறைய பண தேவை இருக்கு, அதன் பிறகு நம்ம கல்யாணம் பண்ணிக்கணும், ஆஹ் அது பிறகு இன்னும் நிறைய செலவு இருக்கு, அதனால நான் ஒரு பயிற்சிக்கு போயிட்டு இருக்கேன், அந்த பயிற்சி முடிச்ச உடனே நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தொழில் பண்ணுவோம், தொழில் பண்ணி அந்த தொழில் மூலமா நம்ம பெரிய ஆளா ஆயிடலாம், நீயும் பணத்தை சேர்த்து வை நானும் சேர்த்து வைக்கிறேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமா சேர்ந்து ஒரே பேங்க்ல அக்கௌண்ட் ஆரம்பிச்சு பணத்தை போட்டு வைப்போம் அப்படின்னு சொல்றான். அப்போ விஜய் சொல்றான், இல்லை நீ உன்னுடைய பங்கு பணம் எவ்வளவு அப்படின்னு போடு, என்னுடைய பங்கு பணம் எவ்வளவுன்னு போடுறேன், ரெண்டு பேரும் உழைப்போம், ரெண்டு பேரும் அந்த பர்சன்டேஜ் படி ஷேர் படி நம்ம பிரிச்சு எடுத்துப்போம், அப்பதான் காலம் முழுவதும் நம்ம நட்பாவே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல புரிதலோட அவர்கள் ஒரு தொழிலை ஆரம்பிக்கிறாங்க. அந்த தொழிலில் பெரிய ஆளாக வராங்க. ரெண்டு பேரும் அதன் பிறகு கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, தனித்தனியாக வீடு கட்டிக்கிறாங்க.
கார் வாங்குறாங்க. அந்த பர்சன்டேஜ் படி தன்னோட ஷேரை பிரித்து எடுத்துக்கிட்டு அவங்க வாழ்க்கையில் ரொம்ப நல்லா வாழறாங்க. இப்போ இந்த கதையிலேருந்து நமக்கு என்ன தெரிஞ்சுது அப்படின்னா, நம்ம ஒருத்தவங்களுக்கு உதவி செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கண்மூடித்தனமாக உதவி செய்யக்கூடாது. அந்த உதவி அவர்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்க வேண்டும். அப்படி நம்ம உதவி செய்யணும். ரெண்டாவது விஷயம், நல்ல புரிதலோடு இருக்கணும். நம்ம பேசும்போது எதையோ ஒரு மாற்றத்தை, ஏதோ ஒரு நன்மையை அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து கோபமாக பேசிடக்கூடாது, ஆத்திரமாக பேசிடக்கூடாது. யாராவது ஒரு அந்த தாத்தா ஒரு அறிவுரை சொல்கிறாரு, ஆனால் அந்த அறிவுரை கேட்டு இவன் உடனே பேசாமல் நல்லா நிதானமாக பேசினான் இல்லையா? அந்த நிதானமாக பேசினதுனால தான் அவனுக்கு அவங்க நட்பு வளர்ந்தது, அவங்க தொழிலில் சிறந்து விளங்குனாங்க, நல்லபடியாக வாழ முடிஞ்சுது இல்லையா? இப்படி தான் அவர்கள் இருவரும் எவ்வளவு நண்பர்களாக இருந்தார்களோ அது போல் வாழ்க்கையில் நட்போடு அன்போடு சிறந்து விளங்கணும். நம்மை நாமே மோட்டிவேட் பண்ணிக்கணும். இன்னொரு தளத்தில் சந்திப்போம்.